வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகர்கள் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரங்கள் நடித்து பெயர் பெறும் நடிகர்களின் இடத்தை நிச்சயம் நிரப்ப முடியாது. உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஸ்டைல், கமலஹாசனின் புதுமையான முயற்சி உள்ளிட்ட அம்சங்களுடன் ஒரு நடிகர் இனி உயர்வதற்கு நிச்சயம் பல ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நாற்பது முதல் ஐம்பது ஆண்டுகளாக திரைத்துறையில் தனித்து விளங்குவதற்கு அவர்களது திறமை காரணமாக இருக்கும் நிலையில் மறைந்த நடிகர் ரகுவரனும் அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான். ஒரு காலத்தில் வில்லனாக பார்ப்பதற்கே மிரட்டலான வகையில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் தேர்ந்தெடுத்து நடித்த ரகுவரன் அப்படியே நேர்மாறாக பல திரைப்படங்களில் குணசித்திர கதாபாத்திரங்கள் நடித்து அசத்திருப்பார். இந்த இரண்டுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமில்லாத அளவுக்கு வித்தியாசத்தை உணர்த்தும் ரகுவரனின் வில்லத்தனமான நடிப்பை பார்க்கும்போது நமக்கே ஒருவித பயமாக இருக்கும். மேலும் வீட்டில் இருக்கும்போது கூட தான் அந்த சமயத்தில் நடிக்கும் கதாபாத்திரத்தை ஒன்றியே இருப்பதாகவும் அவரது முன்னாள் மனைவி ரோகிணி ஒரு நேர்காணலில் குறிப்பிட்டிருந்தாராம். அந்த அளவிற்கு நடிப்பிற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ரகுவரன் உடல்நிலை சரியில்லாமல் நாற்பத்தொன்பது வயதில் மரணம் அடைந்தார். தனக்கு எதிரே எப்படிப்பட்ட பெரிய நடிகர்கள் இருந்தாலும் அதை எதையும் மனதில் கொள்ளாமல் அசாத்தியமாக நடிப்பில் அசத்தும் ரகுவரன் ஒரே ஒரு வசனத்தை பேசி நடிக்க சற்று அதிருப்தி அடைந்தது பற்றி பிரபல இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளாராம். ரஜினி, கமல், அஜித், விஜய், சூர்யா உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் பணிபுரிந்தவர்தான் கே எஸ் ரவிக்குமார். இவரது முதல் திரைப்படமான புரியாத புதிர் படத்தில் ரகுவரன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அதில் வரும் ஒரு காட்சியில் ஐனோ என்ற வசனத்தை தொடர்ச்சியாக பல முறை ரகுவரன் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமாம். இதை பற்றி பேசிய கே எஸ் ரவிக்குமார், ஐனோ என்ற வசனத்தை பலமுறை வித்தியாசமான உடல் மொழியில் சொல்ல வேண்டும் என ரகுவரனிடம் கூறினேன். நான் காட்சியை எப்போதும் நடித்து காட்டி விடுவேன் என்பதால் அறுபத்தாறு முறை அதனை வித்தியாசமான பாவனையில் நடித்து காட்டினேன். அதனை ரகுவரன் நடித்துக்கொண்டே இருக்க ஒரு கட்டத்தில் தொடர்ந்து சொல்ல முடியாமல் கட் என விருத்தில் கூறிவிட்டாராம். அப்போது சிகரெட்டை கீழே ரகுவரன் போட அந்த காட்சியிலே ரகுவரன் சத்தமாக ஐனோ என்று கூறுவதை டப்பிங்கில் சரி செய்துவிட்டேன். ரகுவரன் சொன்னது முப்பத்தி நாலு முறைதான், ஆனால் அவரது உடல் மொழிக்கு அந்த காட்சி எங்கேயோ சென்று விட்டது என கே எஸ் ரவிக்குமார் பகிர்ந்துள்ளாராம். இன்றளவிலும் ரகுவரன் நடித்த காட்சிகள் ஐனோ என்ற வசனம் பேசும் சீன் ரசிகர் மனதில் இருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ நேயர்களை, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.